வணக்கம், இது உங்கள் thirumathicook channel. இன்றைக்கி நம்ம senaikilangu எடுத்து வச்சுருக்கோம். இந்த senaikilangu எப்படி பொரிக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு சேனைக்கிழங்கை சீவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பாத்திரத்தை வச்சு அரை செம்பு தண்ணி ஊற்றி அரை பதத்துக்கு வேக வச்சுக்கலாம். இது நல்லா கறி மாதிரி சூப்பராக இருக்கும் பொரித்து எடுத்தோம்னா. இப்போ அரை பதத்துக்கு வெந்துருச்சு. தனியாக பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டோம். 2 ஸ்பூன் கடல மாவு சேர்த்துக்கிட்டோம். 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா பெரட்டி எடுத்து வச்சுக்கலாம். பாத்திரத்தை வச்சு எண்ணெயை காய வச்சு வச்சுருக்குறோம். இப்போ பெரட்டி வச்ச சேனைக்கிழங்க எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுக்கலாம். பொரியும் போதே நல்லா சூப்பராக வாசமாக இருக்கும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு இது சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டோம். சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you.